ஹே பார்ட்னர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜய்.
Saraswati Vijay. இது உங்க Roma Vijay.
So இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் பொங்கல் நாங்கள் செலிப்ரேட் எப்படி பண்ணோம், பண்ணோமா இல்லையா, எங்கெங்கெல்லாம் போனோம், என்னென்னலாம் பண்ணோம் அப்படின்றதான் இன்றைக்கான வீடியோ. ரோமா பிரசித்தியா லாஸ்ட்டாக நாங்கள் எடுத்த ட்வின் ட்ரெஸ் போட்டு செம்ம ஃபன்னாக என்ஜாய் பண்ணாங்க. சூப்பரான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டே இன்னைக்கு. ஹாப்பி ஃபன்னாக போகுது. எப்படி இருந்துச்சு, என்ன பண்ணோன்றது தான் இன்றைக்கான வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க போலாம்.
ஏர்லி மார்னிங் 5 மணிக்கே காலையில் சீக்கிரம் எந்திரிச்சு குளிச்சு கிழிச்சு ரெடியாகி இந்த குல்லாலாம் போட்டு நான் எங்கே கிளம்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா சேலம் கிளம்பிட்டேன். லாஸ்ட் வீக்கே நானும் சரசும் சேலம் போனோம் ஒரு சாமி கும்பிட்றதுக்காக. பட் அந்த ப்ரோக்ராம் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக தள்ளி வச்சுட்டாங்க. இந்த வாரம் நான் மட்டும் போகிறேன், சரசு நானும் போகலான்னு தான் பிளான் பண்ணோம். ஆனால் சடனாக காலையில் ஏர்லி மார்னிங் போகிற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சனால அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. இது மேலே எந்திரிச்சு கிளம்புனா லேட் ஆயிரும். நான் சீக்கிரம் எந்திரிச்சிட்டேன். நான் கிளம்புறேன். அவங்க வந்து வீட்டில் இருப்பாங்க. போயிட்டு வந்து போகி பொங்கல்லாம் அடுத்தடுத்த ஒர்க் இருக்குது.
ரோமா பிரசி என்ன சாப்பிட்றீங்க?
இது வந்து கிராப் லாலிபாப், தயிர் பச்சடி, தயிர் சிக்கன் லாலிபாப், பிரியாணி
சிக்கன் லாலிபாப், பிரியாணி எல்லாம் சாப்பிட போறோம். ஏன் ரோமோ?
நான் காலைல போயிட்டு 10 மணிக்கு தான் வந்தேன். வந்து பார்த்தா பிரசித்தி அழகாக ஹாப்பி பொங்கல் ஹார்ட்டின்னு அங்கே பக்கம் ஏதோ க்ளவுட்ஸ் எல்லாம் போட்டிருக்கா. அவள் கைவண்ணத்தில் வரைந்த கோலம் எப்படி இருக்குன்னு ரேட்டிங் கொடுங்க. சூப்பராக வரைஞ்சிருக்கா. காலையில் நான் இந்த கெட்டப்பில் போனேன். இப்போ என் தம்பி இந்த கெட்டப்பில் சேர்த்துட்டேன். ஏன்னா பனி அவ்வளோ அடிச்சுட்டே இருக்குங்க. பஸ்ஸில் வரப்போ சரியான பனிங்க. இப்போ ரெண்டு பேரும் கிளம்பி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா KFC போகிறோம். KFC எதுக்கு போகிறோன்னா ட்ரீட். என் தம்பி பொண்ணுக்கு பர்த்டே. ஆராதியாவுக்கு வந்து பொங்கல் தை திருநாளைக்கு முன்னாடி நாள், அது மாற்றி மாற்றி வரும். ஜான்வரி 14 வந்து பர்த்டே. அதுக்கு வந்து ஒரு ட்ரீட்டு தராரு. இப்போ போய் நாங்கள் அதை வாங்கிட்டு வீட்டில் எல்லாம் ஃபீஸ்ட் பண்ண போகிறோம். Birthday feast. Roma, இது என்னது?
KFC.
KFC.
எனக்கு ரொம்ப பிடிச்ச ரோல் வாங்கிட்டு வந்திருக்காரு எங்க அப்பா.
நாங்கள் வந்து பக்கெட் வாங்கியிருக்கோம், ரோல் வாங்கியிருக்கோம், பர்கர் வாங்கியிருக்கோம், சிக்கன் பாப்கார்ன் வாங்கியிருக்கோம்.
அப்பா ஆல்ரெடி நம்ம வீட்ல நிறைய பக்கெட் இருக்குப்பா, எதுக்குப்பா திருப்பி பக்கெட் வாங்குனீங்க?
கண்ணு
குளிக்க இடம் இல்லப்பா.
சூப்பர் கண்ணு, நீ குடிக்காத கண்ணு.
தட்டெடுப்பா குடிக்க.
எப்படி கண்ணு இப்படி பேசுற? யாருக்கு பர்த்டே ரோமா?
இதுவே ஓகே, எல்லாரும் சாப்பிட்டுக்கலாம்.
யாருக்கு பர்த்டே?
மாமி இறங்கி வரீங்களா? அப்படியே வரீங்களா?
ஆராக்கு பர்த்டே சொல்லு. ஹாப்பி பர்த்டே ஆராத்தியா சொல்லு.
வா மாமா இறங்கி வா.
ஆராட்டாக்கப்பட.
The next day.
Good morning. இன்னைக்கு எல்லாருக்கும் இனிய பொங்கல் தை திருநாள் வாழ்த்துக்கள். எங்களுக்கு வந்து இன்னைக்கு பொங்கல் வைக்கக்கூடாது, சாமிக்கு வைக்கக்கூடாது, அதனால் நாங்கள் வந்து வைக்கல. ஸோ நாளைக்கு வந்து அப்னு பர்த்டேக்கு மட்டும் கொஞ்சமாக சக்கரை பொங்கல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்றது வந்து டிசைட் பண்ணியிருக்கோம்.
ஏன் பொங்கல் வைக்கக்கூடாதுன்னா எங்கள் பெரியம்மா இறந்துட்டாங்க. ஸோ அதனால் பொங்கல் வச்சு சாமி கும்பிடக்கூடாதனால பொங்கல் செலிப்ரேஷனை குவிட் பண்ணிட்டு நாளைக்கு சும்மா ஆசைக்கு கொஞ்சம் பொங்கல் வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், அதுவும் நாங்கள் லேட்டாக தான் இருந்துச்சோம் எல்லாருமே.
நீங்கள் எல்லா நாளும் லேட்டாக தான் எந்திரிப்பீங்க.
ஆமாம், அதனால வந்து இன்னைக்கு நாள் ஒரு நார்மல் டே.
நானும் எங்கள் அம்மாவும் தான் சீக்கிரம் எந்திரிப்போம்.
வாங்க போய் அடுத்த வேலை பார்க்கலாம்.
ஆனால் ஏதோ ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவோம்.
மார்னிங் டிஃபனுக்கு வந்து பூரி, உருளைக்கிழங்கு மசாலா, அப்புறம் பீஸ் மசால். எனக்கு வந்து இந்த உருளைக்கிழங்கு மசால் பிடிக்காது, கொஞ்சம் சப்புன்னு இருக்க மாதிரி தோணும். பட் நிறையா பேருக்கு தமிழ்நாட்டில் அதான் காம்பினேஷன், இங்கே வரக்கூடாது. பட் வந்து காரசாரமாக பிடிக்கணும். மம்மி ரெண்டு விதமாக மசாலா செய்கிறாங்க.
எனக்கு பிடிச்ச செயலி.
உங்களுக்கு எதுக்கு செய்யணும், நான் தான் சாப்பிடுவேன். ஸோ உங்களுக்குலாம் வந்து அந்த கொஞ்சம் அந்த காரம் கம்மியாக இருக்க அந்த மஞ்சள் மசாலா பிடிக்குமா, இல்லை காரசாரமாக இருக்க மசாலா பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க.
உங்கள் வீட்டில் குழந்தைங்க இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிறப்ப சப்பாத்தி கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்கன்றதையும் சொல்லுங்கள். இங்கே பாருங்க,
கொடுத்துட்டேன். இங்கே பாருங்க, நான் சுட்ட ஒவ்வொரு பூரியும் உப்பி உப்பி சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? இந்த ஜோதிகா மேம் ஒரு டைலாக் சொல்லுவாங்க இந்த படத்தில், எப்படி நீ சுட்டா மட்டும் பூரி உப்பின்னு இருக்கு, அது எனக்கு தெரியாது, ஆனால் நான் சுட்டா பூரி உப்பின்னு தான் இருக்கும் அப்படின்னு ஒரு டைலாக் சொல்லுவாங்க. அழகா இருக்கு, எல்லா பூரியும் உப்பி ரொம்ப பெருமையா இருக்கு.
மேய்க்கிறது எருமை, அதில் பெருமை.
ஏங்க இங்கே வாங்க, இது உப்புதான்னு பார்க்கலாம். ஓகே, இது உப்பிச்சுன்னா நான் வின்னர். உப்புது உப்புது,
சரி, நீ தான் வின்னர், உப்பிரிச்சு விடு.
நான் தான் வின்னர். ரோமா, எங்க கிளம்பிட்டு இருக்கீங்க? ஃபன்லாண்டா? ஒரே மாதிரி அழகா ட்ரெஸ் பண்ணிருக்கீங்களே, கியூட்டா இருக்கீங்களே.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியில் கிளம்பிட்டோம். சரசு நானும் கொஞ்சம் ஒர்க்காக இருந்தனால பிரசித்தா நான் தலை சீவுறேன்னு சொல்லி அழகாக சீவிட்டு இருக்கா பாருங்க.
ஆனா அது எப்படி நான் களைச்சு தான் சீவுவேன், இருந்தாலும் சீவு.
பொறுப்பாக இருக்கா பாருங்க.
ஆமா, நான்
ரோமா வந்து செம ஜாலியாக ரெடியாகி சாக்ஸ் போட்டு கிளம்பிட்டாங்க. உங்களுக்கு தான் வெயில் அதிகமாக இருக்கு. ஏன் சரசு பொங்கலுக்கு வெயில் அதிகமாக இருக்கு பிரசித்தியா?
ஏன் தெரியுமா? பொங்கல் அன்னைக்கு எல்லாரும் வாச பொங்கல் வைப்பாங்கல்ல, அதனால சூரிய பகவானை வேண்டுவாங்க. அதனால தான் போய் வெளி சூரியனே எங்களை நல்லா நல்லா பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு.
இவ்வளோ அறிவாக்கன்னு உனக்கு.
நாங்கள் வந்து இப்போ ஃபன்லேண்ட் வந்திருக்கோம். ஃபன்லேண்டில் ரோமாக்கும் ஆராக்கும் ரொம்ப பிடிக்கும் ஃபன்லேண்ட்.
ஏய், ரெண்டு பேரும் கியூட்டா இருக்கீங்க. கை பிடிச்சி நில்லுங்க. கைப்பிடி. ரோமா இங்க திரும்பு, இங்க திரும்பு. வாவ் ரோமா இங்க பாரு, ஹாய் காட்டு. சூப்பரா இருக்கும் Dress. உள்ள போய் என்ன பண்ணுவ? ஆ,
அப்புறம் பாடு, அப்புறம் கேக்கு என்ன
அதெல்லாம் விளையாடுவியா?
எங்கள் திருச்சியிலேயே ஏதாவது நிறைய பொழுதுபோக்கு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். போக வழி இல்லாமல் எப்போ பார்த்தாலும் இங்கே தான் வர வேண்டியதாக இருக்குது. இருக்கிற 4 கேமையும் சுற்றி சுற்றி விளையாட வேண்டியதாக இருக்குது. எனிவேஸ் நம்மளுக்கு தவிர வேறு வழி இல்லை. நானும் பிரசித்தியாகவும் சுட்டி சுட்டி விளையாண்டுட்டு இருந்தோம்.
கீழே விளையாண்டது பார்த்தாலும் மேலே வேற வந்துட்டாங்க விளையாட. இப்ப பால் விளையாடணும், பால்.
ரோமா, ஏன் ரோமா வீட்டுக்கு போலாம் வா. எல்லாத்தையும் மேய்க்க முடியல. இவ ஒரு பக்கம், இவ ஒரு பக்கம், இவளும் விளாட்றேன் விளாட்றேன்றா, அப்படி பண்றான்.
நானும் குழந்தை தானே.
என் தம்பியும் விளாட்றேன்றான்.
இந்த கலர் கலராக இருக்க பால்ஸை பார்த்தா ஆசையாக இருக்குங்க. ஒவ்வொரு இடத்துல இந்த மாதிரி ப்ளே ஏரியா பெருசாக இருக்கும். பேரண்ட்ஸே உள்ளே விடுவாங்க பார்த்துக்க. இது குட்டியாக இருக்கிறதுனால என்னை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க. இல்லைன்னா நம்மளும் ஏதாவது இந்த பால் ஏதாவது தூக்கி அப்படி இப்படிக்கா கொஞ்சம் விளையாண்டுக்கலாம். ரோமா நல்லா தான் விளையாண்டுட்டு இருந்துச்சு. ஆனால் 5 நிமிஷத்துக்கு மேலே அது உள்ளே இருக்க முடியல. அதுக்கப்புறம் ஜன்னல் கிட்ட வந்து அம்மா அம்மா அம்மான்னு நெட்டுக்கிட்ட வந்து கத்த ஆரம்பிச்சுட்டு அங்கே ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப்ஸ் கிட்ட கொஞ்சம் சொல்லி அது உள்ளே போக சொல்லுங்கன்னு கேட்டக்கப்புறம் அவங்க சொன்னக்கப்புறம் ஒரு 2 தட்டி உள்ளே போய்க்கிட்டாங்க. பட் இருந்தாலும் திரும்பி ஒரு 2 நிமிஷம் கழிச்சு அம்மா நான் வெளில வரேன், அம்மா நான் வெளில வரேன்னு அழுவ ஆரம்பிச்சிட்டா. உங்கள் குழந்தைங்களாம் இங்கே கூட்டு வந்திருக்கீங்களா இந்த மாதிரி கேம்ஸ் விளையாடுற இடத்துக்கு? எந்த வயசுலேருந்து அவங்க ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க? இல்லை அவங்களும் இந்த மாதிரி அடம் பிடிப்பாங்களா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. பிரசிக்கானா விளையாட ரொம்ப பிடிக்கும். எது விளையாடலான்னு ஆர்வமாக பார்த்துக்கிட்டே இருப்பா.
எல்லாம் ஜாலியாக விளாண்டுட்டு இருக்காங்க. ரோமா பயந்துட்டு வெளில வந்துருச்சு. ஒரு 15 நிமிஷம் தான் உள்ள விளாண்டுச்சு. ஜென்ரலாக இந்த மாதிரி டாய்ஸ் கேம்ஸ்க்குலாம் நான் அவளை விட மாட்டேன். பிரசனா பையன் தான் கொண்டு போய் விட்டுட்டான். அது விளையாட முடியாந்துருச்சு பாதியிலே. ரோமா பாருங்க, செம ஜாலியாக உட்காந்துருக்கு. ஆனா இது விளையாண்டா 200 கேம் கேட்குது. எல்லாத்துலையும் உள்ளார ஏறிட்டு உட்காந்து
நானும் தான் கேக்குறேன், எனக்கு ஒண்ணு வாங்கி கொடுக்குறீங்களா?
368ஆ?
என்ன வாங்கலாம்?
ஒரு வழியா வெற்றிகரமா எல்லா கேமும் விளையாடலனாலும் கொஞ்சம் கேம் விளையாண்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறதுக்கான டைம் வந்துருச்சு. அதனால கிளம்ப போறோம். போறதுக்குள்ள வந்து வின் பண்ண டிக்கெட்ஸ், ஓல்டு டிக்கெட்ஸ் எல்லாம் சேர்த்து எவ்வளவு பிரைஸ் இருக்குன்னு கேட்டோம். அதுல வந்து 368 டிக்கெட்ஸ் இருக்கு.
இன்னொரு இது கார்டு இருந்துச்சு, அதுல எவ்வளவு இருக்குன்னு பாருங்க.
அதுல 113 தான் இருக்கு.
ரெண்டுத்தையும் சேர்க்க கூடாதா?
கேட்க மாட்டாங்களா? இந்த கார்டில் 340, 360 இருக்கு. இதுல 115 இருக்கு. ரெண்டையும் சேர்த்துட்டு அந்த குட்டி டாய்ஸ் வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம்.
மிச்ச டிக்கெட்ஸ் எல்லாம் இத்தனை நாள் நாங்கள் விளையாண்டு உழைச்சி சேர்த்து வச்ச டிக்கெட்ஸ்ல இன்னைக்கு வந்து நான் இந்த பென் ஒன்று வாங்கினேன்.
மொத்தம் 456 டிக்கெட் இருந்துச்சு.
ஆமா,
அந்த பெண்ணு
இந்த பென்னு ஒன்று, இந்த கியூப்ஸ் ஒன்று,
480 இல்ல.
எனக்கு ரொம்ப நாள் ஆசை.
இவ பில்டிங் பிளாக்கு.
ஆராதியாவுக்கு வந்து பாக்ஸ். அந்த புள்ள தான் படிக்கிற புள்ள.
ஆமா, பாக்ஸ் ஐயா கூட காட்டு, நான் காட்டு.
இது ரெண்டும் சேட்டைக்கார பிள்ளைங்க, படிக்கிற பொருளை வாங்க மாட்டேன்னு வச்சுங்க.
இங்க பாருங்க, ஆராக் பாக்ஸ்.
ஆராதியா எப்பயே படிக்கிறதுக்கு பாக்ஸ் வாங்கிட்டா, பொறுப்பான புள்ள. ஏ நீ பாக்ஸ் வாங்கலையா?
நீ ஜாமான் வாங்கிட்டியா? பொங்கல் வைக்கிறப்ப ஒரு கூட்டு மாதிரி வைப்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாழைக்காய், கத்திரிக்காய், பச்சை மொச்சை, அப்புறம் அவரைக்காய் இதெல்லாம் வாங்கணும். ஃபன்லேண்டு போயிட்டு இன்றைக்கி சாயங்காலமே வாங்கிட்டு போயிடலாம். ஏன்னா பொங்கல் நம்ம இன்றைக்கி வைக்கல, நாளைக்கு தான் வைக்கிறோம். இப்போயே வாங்கிட்டு போயிடலாம், அப்புறம் மறந்துடுவோம்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஃபோன் மேலே ஃபோனு, அதனால் இப்போயே வாங்கியாச்சு. இன்னும் வந்து நெய், சர்க்கரை, அது நெய், அரிசி, வெல்லம் இதுவும் வாங்க வேண்டியது இருக்குது. அதில் எல்லாமே சொல்கிறார் இதெல்லாம் வாங்கணுங்கன்னு. அவரை ஃபாலோ பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். வெளில போயிட்டு வந்து பார்த்தா ரோமா பாப்பா அழகா பிரிக்ஸ் பண்ணிட்டு இருக்கு. யாருக்கு என்ன வீடு கட்டிட்டு இருக்க? எனக்கா? என்ன சின்ன வீடு கட்டுறியா, பெரிய வீடா கட்டுவியா? ஏ பெரிய, ஏ thanks ரோமா, அழகா கட்டுது. என்ன கலர்ல கட்டுற? ரோமாக்கு அந்த ப்ளூ கலர் தான் தெரியும். வாயை திறந்தே ப்ளூ தான். ஜாலியாக கட்டிட்டு இருக்கு. பிரசித்தியா வந்து அவ மூளைக்கு வேலை கொடுக்குறா, சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த பிரிக்ஸ் சேர்த்திட்டு இருக்காங்க. மேடம் வந்தோடனே பிரிச்சுட்டாங்க, பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க.
விளையாண்டு முடிச்சுட்டு இங்க வந்து பார்த்தோம்னா மம்மி சமைச்சு வச்சிருந்தாங்க. சுட சுட கொங்கு நாட்டு ஸ்பெஷல் பருப்பு சாதம்.
பருப்பரிசி சாதம்னு சொல்லுவாங்க, பருப்பு சாதம்னு சொல்லுவாங்க.
யா, அதுக்கு வந்து காலையில வந்து பூரி எண்ணெய் இருந்துச்சு. எண்ணெய் இருந்தா விடுவேனா நானு? அப்போ நம்ம என்ன பண்ணோம், அப்பளத்தை போட்டு விட்டுருந்தோம். எனக்கு பிள்ளைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
அதோட இந்த இதயம் நல்லெண்ணெயை ஃபுல்லாக ஜோதிகா மாதிரி ஊற்றி சாப்பிட்டோம்னு வச்சுக்கோ, வேற மாதிரி இருக்கும்.
தரமா
சாப்பிட்டு கோயிலுக்கு போகணும், சீக்கிரம் வேலையை முடி.
உப்பு சாதம் மம்மி செஞ்சது. அதை நல்லெண்ணெய் ஊற்றி தயிர் வச்சு ஊறுகாய் வச்சு அப்பளத்தை வச்சு சாப்பிட போகிறோம். இப்போ தயிர் கொஞ்சம் எடுத்து இந்த சாப்பாட்டில் வச்சு அப்பளத்தை கொஞ்சம் புட்டு இப்படி வச்சு
ம்.
யம்மி. ரோமா சாப்பிட்றான்.
மகா இன்னும் கொஞ்சம் தயிர் வச்சதான் ஊற்றணும்.
பொங்கலுக்கு வந்து மொச்சை உரிச்சிட்டு இருக்காங்க. நாளைக்கு வந்து மம்மி பொங்கல் வைக்கலான்னு பிளான் வச்சிருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு வைக்கக்கூடாதுன்றதுக்காக நாளைக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா, ஆராவும் ரோமாவும் உரிச்சிட்டு இருக்காங்க. ஏன் ரோமோ? ஆரா செம்மையா ஹெல்ப் பண்றீங்களே நீங்க ரெண்டு பேரும்.
இந்தா
வாவ், எப்படி ஹெல்ப் பண்றாங்க பாரா,
இந்தா.
எல்லாரும் நாங்கள் அது பண்றோம்.
சூப்பரா பண்றீங்களே. ஈவினிங் வந்து நான் ஏசி போட்டுட்டு பெட்ல படுத்து எடிட் பண்ணிட்டு இருக்கேன். மம்மி வந்து எனக்கு சூடா இட்லி மஞ்சூரியன் செஞ்சு கொடுத்துருக்காங்க. சூப்பர் டேஸ்டா இருக்கும்.
என்ன ஒரு வாழ்க்கையடா, மாமியாரு பெட்டில் இட்லி கொடுக்குதுடா. சரியான வாழ்க்கை தான். ராஜா பகதூர் மாதிரி வாழ்றீங்க.
எல்லா வீட்லேயும் சூப்பராக பொங்கல் செலிப்ரேஷன் போயிருக்கும். சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க. எல்லாத்துக்கும் இன்னொரு தடவை தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வருஷம் பொங்கல் பொங்கின மாதிரி உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் செழிப்பும், அப்புறமேட்டு உங்கள் லைஃப்பில் பெரிய க்ரோத், ஆரோக்கியம் எல்லாமே பொங்கி வாழ்க்கை நிறைவாக இருக்கணும்னு நாங்களும் ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிங்க. எங்கள் வீட்டில் இந்த வாட்டி பொங்கல் இல்லை. ஸோ அதனால் வந்து நாளைக்கு என்னோட பர்த்டே அப்போ பொங்கலும் சேர்த்து வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுனால நாளைக்கு எங்கள் பொங்கல் ஷிஃப்ட் பண்ணிட்டோம் டுமாரோக்கு. என் பர்த்டேவும் சேர்த்து அதோட செலிப்ரேட் பண்ணிக்கலான்ட்டு. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இன்னும் திங்ஸே வாங்கலைங்க. இனிமேல் தான் போய் நான் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. எல்லாத்தையும் வாங்கி செட்டில் பண்ணி காலைல சீக்கிரம் வச்சு பொங்கல் வச்சு எவ்வளோ வேலை இருக்குது. இதில் வேறு நாளைக்கு பர்த்டே, ஒரு ட்ரெஸ்ஸு கூட வாங்கி கொடுத்ததோட விட்டுட்டாங்க. செலிப்ரேஷன்லாம் குவிட் பண்ணிட்டேன் நான், வேணாம் விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம், நிறையா சீரியஸ் பிளான் பண்ணியிருக்கோம். தொடர்ந்து எங்கள் சேனலை பாருங்கள். Take care, bye bye, love you all partners.
Love you all partners.
It's Vijay.
Saraswathyvijay, Tata.